அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 40 சென்ட் அளவுள்ள ஒரு அருமையான இளம் தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா நெகமம் ஏரியாவில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. நெகமத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்தால் அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். இந்த 40 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு சம சதுரமாக தார் ரோடு ஃபேஸில் வந்து கிடச்சிரும். சாயில்னு பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து ரெட் சாயிலுங்க. அருமையான வந்து ரெட் சாயில் உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிருக்கிறேன் பார்த்துங்க. சம சதுரமாக வந்துருக்கும். இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது போக அடிஷ்னலாக ஒரு போர் வந்துருக்கு. நம்ம இந்த போர் காமிச்சு சர்வீஸ் வாங்கி தொட்டிக்கிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேண்டோட ஓனர் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி விட்டுருவாருங்க. அது 4 மாதம் ஆனாலும் சரிங்க, 5 மாதம் ஆனாலும் சரி. தென்னம்பிள்ளைக்குன்னு வயசுன்னு பார்க்குறப்போ 2லேருந்து 2.5 வயசு ஆச்சுங்க. அது வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன். ஃபுல் ட்ரிப்ளிகேஷனோட தான் எல்லா வகையிலுமே ப்ளஸ்ஸாக தாங்க இந்த லேண்ட் வந்து இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். நல்ல ஒரு அருமையான பாக்ஸ் டைப்பில் கூடிய மினிமம் பட்ஜெட்டில் பார்த்துங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸாக க்ரியேட் பண்ணுறதுக்கு சூப்பராக செட் ஆகும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த 40 சென்ட்டுக்கு லேண்ட் ஒன்று சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 40 சென்ட்டுமே மொத்தமாக சேர்த்து 23 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரைம்னா நம்ம இந்த ரேட்லேருந்து கொஞ்சம் மினிமம் வந்து கம்மி பண்ணலாங்க. ஏன்னா இவர் வந்து 23 லட்சங்கிற ஃபைனல் ரேட்டை தான் சொல்லிக்கிறாரு. நம்ம ஏதாச்சும் ஒரு 1 வீக் டு 10 நாளுக்குள்ளே கிரைம் வர்றப்போ அதில் வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி தரலாம். இது வந்து புதுசாக வந்திருக்குங்க. இந்த லேண்ட் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா தார் ரோடு ஃபேஸில் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஊருக்கும் பக்கமாக இருக்குது. சாயில்னு பார்க்குறப்போ ரெட் சாயிலாக இருக்குது. நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸ்லேயும் இருக்குங்க. சம சதுரமாக இருக்குது. நம்ம வாஸ்துப்படி பார்த்து வாங்களுக்கு சம சதுரமாக இருக்குது. நேரில் வாங்க, ஃபீல்டு காமிக்கிறேன்.